வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, நம்முடைய வேத புத்தகத்திலே பல இடங்களில் வலியுறுத்தப்படுகின்ற ஒரு உண்மை என்னவென்று சொன்னால், நாம் நம்முடைய கடவுளை அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும் என்பதுதான். ஓசியா நான்காம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலே ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்களை குறித்து இவ்விதமாய் சொல்லியிருக்கின்றார்: என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள், அதாவது அழிந்து போகின்றார்கள். ஏன் ஆண்டவர் இவ்விதமாய் சொல்லுகின்றார்? இஸ்ரவேல் மக்கள் செய்த காரியத்தை இங்கே ஆண்டவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். தனிப்பட்ட முறையில் கடவுளை பற்றிய அறிவில்லாமையினாலே அவர்கள் அழிந்து போனார்கள். ஆண்டவர் அவர்களுடைய நன்மைக்காக செய்த காரியங்களை அவர்கள் புரிந்து கொள்ள முடியாமல் போனார்கள். ஆண்டவர் மட்டுமே தரக்கூடிய ஆசீர்வாதங்களை அவர்கள் இழந்து போனார்கள். தீர்க்கதரிசிகள் மூலமாக ஆண்டவரால் எழுதப்பட்ட வார்த்தைகளை, தேவ சத்தியங்களை வேண்டுமென்றே அவர்கள் புறக்கணித்தார்கள், உதறி தள்ளினார்கள். இன்றும் கடவுளையும் அவரால் கொடுக்கப்பட்ட வார்த்தைகளையும் அறியாததால் ஜனங்கள் அழிகின்றார்கள், வஞ்சிக்கப்படுகின்றார்கள். அன்பானவர்களே, நம்முடைய ஆண்டவரை நாம் எந்த அளவிற்கு புரிந்து வைத்திருக்கின்றோம்? கண்டிப்பாக நாம் ஆராதிக்கின்ற, நாம் நம்புகின்ற, ஆசீர்வாதங்களை எதிர்பார்க்கின்ற ஆண்டவரை புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவரோடு நெருக்கமாக பழகினால்தான் அவரை நாம் புரிந்து கொள்ள முடியும். நம்முடைய ஆண்டவரை புரிந்து கொள்வதற்கு இரண்டு வழிகள்தான் உண்டு. முதலாவது, அவரோடு நேரம் செலவழித்தல், அவரோடு மனம் விட்டு பேசுதல். இரண்டாவது, அவருடைய வார்த்தைகளை தியானித்தல். இதை தவிர வேறு வழிகள் கிடையாது. வேதத்திலே ஒரு அருமையான வசனம் உண்டு. சங்கீதம் நாற்பத்தி ஆறு பத்து, நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். அமர்ந்திருந்து, நடந்து கொண்டு அல்ல, ஓடிக்கொண்டு அல்ல, அவசரம் இல்லாமல் நிதானமாக நம் சிந்தனைகளையெல்லாம் ஒருமுகப்படுத்தி அவருடைய பாதத்திலே அமரும் பொழுது தன்னை நமக்கு வெளிப்படுத்துவார்.
அன்பானவர்களே, இந்த புதிய வருஷத்தின் ஆரம்பத்திலே ஆண்டவரே உம்மை அறிந்து கொள்ளுவதற்கு நான் நேரம் கொடுப்பதற்கு சம்மதம். அதுதான் நம் வாழ்க்கையிலே உன்னதமான ஆசீர்வாதங்களை கொண்டு வரும். சரி, ஆண்டவரை அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லுகிறீர்களே, அப்படி ஆண்டவரை அறிந்து கொள்ள முயற்சித்து கொண்டே இருக்கின்ற பொழுது என்னவெல்லாம் ஆசீர்வாதங்கள், வேதம் அதை குறித்து என்ன சொல்லுகின்றது? மூன்று விதமான பயன்கள், ஆசீர்வாதங்களை வேதம் காண்பிக்கின்றது. இரண்டு பேதுரு முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே முதலாவது நம்முடைய வாழ்க்கைக்கு தேவையான, ஜீவனுக்கு தேவையான வாழ்வாதாரங்கள், ஒத்தாசைகளை ஆண்டவர் கொடுக்கிறார். நம்ம நினைக்கிறோம் ஆண்டவர்கிட்ட எல்லாவற்றையும் கேட்க வேண்டும் என்று சொல்லி. ஆண்டவரை அறிகின்ற அந்த முயற்சியை நான் ஆரம்பிக்கின்ற பொழுது எனக்கு என்ன தேவையோ அவைகளை கொடுக்கிறார் என்று வேதம் சொல்லுகின்றது. பொருளாதார தேவைகள். இரண்டாவது, அவருக்கு பிரியமாக வாழ்வதற்கு ஏற்ற பெலனை ஆண்டவர் கொடுக்கிறாராம். என்ன அருமையான ஒரு காரியம் அல்லவா? அவரை அறிகின்ற அறிவிலே வளர்கின்ற பொழுது, அவரை புரிந்து கொள்ள முயற்சிக்கின்ற பொழுது, அவருக்கு பிரியமாக வாழ்வதற்கு ஏற்ற சக்தியை ஆண்டவர் கொடுக்கிறார். மூன்றாவது, இரண்டு பேதுரு ரெண்டு இருபதிலே பாவத்தை மேற்கொள்வதற்கு தேவையான வல்லமையை அவரை அறிகின்ற அறிவு கொடுக்கிறது என்று வேதம் சொல்லுகின்றது. அன்பானவர்களே, இந்த மூன்று காரியங்கள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானவைகள். வேறு என்ன தேவைகள்? என் வாழ்க்கைக்கு தேவையானவைகளை கொடுக்கிறார். அவருக்கு பிரியமான வாழ்க்கை வாழ என்னை பலப்படுத்துகின்றார். என்னை சுற்றிலும் பாவம் செய்வதற்கு தூண்டுகின்ற காரியங்களிலே இருந்து, சோதனைகளிலே இருந்து என்னை காக்கிறார். அன்பானவர்களே, இந்த உலகத்தின் பல காரியங்களை அறிந்து கொள்வதிலே நாம் ஆவலாய் இருக்கிறோம். ஆனால் நம்மை படைத்த, நம்மை நேசிக்கின்ற, நமக்காக உயிரை கொடுத்து நம்மை பாவத்தின் வலிமையிலே இருந்து மீட்ட ஆண்டவரை புரிந்து கொள்வதற்கு ஆயத்தப்படுவோம். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின ஆண்டவர் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார், தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.
Audio Jungle.